Hi, welcome to SIVAMOON143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கேளம்பாக்கம் வண்டலூர் இந்த ரோட்டில் புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மலைக்கு கீழே வந்து விநாயகர் சன்னதி இருக்கும். அங்கே நம்ம வந்து வணங்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே நவகிரகச சன்னதி இருக்கும். அங்கே நம்ம வணங்கிட்டு மலை ஏறுவோம்ல, அதுக்கு பக்கத்தில் பெரிய பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அதை வணங்கிட்டு நம்ம அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கலாம். மலை ஏற முடியாதவங்க மலைக்கு பேக் சைடு வந்து டூ வீலர் கார் அந்த மாதிரி போகிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயும் போகலாம். இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மலை ஏறும்போது பார்க்கும்போது நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நிறைய சீரியல்ஸ் படத்துலலாம் நீங்கள் இந்த கோயிலை பார்த்துருக்கலாம். நாங்கள் ஈவினிங் டைம் போனதுனால செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த மலை சன் காமிக்கிறது, அந்த லைட்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வந்து படிக்கட்டு ஏறும்போது ஒரு நுழைவாயில் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஸ்ரீராமனை ஆஞ்சநேயர் வணங்குற மாதிரி ஒரு சிலை இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கடந்து போனோம்னா ஆஞ்சநேயரை நம்ம வந்து வணங்கலாம். ஸோ இங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கிளியர்னஸாக எடுக்கல. இப்போ அவங்க சொன்னது மீறி நம்ம பண்ணக்கூடாதுல்ல, அதனால நீங்களும் ஆஞ்சநேயர் கோயில் வந்து நீங்களும் வணங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம வந்து ஆஞ்சநேயரை வணங்கிட்டு பேக் சைடு வந்தோம்னா அங்கே நல்லா பியூட்டிஃபுல்லாக நிறைய இருக்கும். ஸோ நல்லா ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி வந்து அங்கே நம்ம மலை மேலே இருந்து பார்த்தோம்னா அங்கே குட்டி குட்டி பெரிய பெரிய வீடுங்களாம் குட்டி குட்டியாக தெரியும். இப்போ நாங்கள் காமிக்கிறோம்ல பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குல்ல. டூரிஸ்ட் வந்து போகிற மாதிரி பிளேஸ் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டு போங்க. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து பிரசாதம் கொடுக்குற இடம் இருக்கும். ஜாலியாக வாங்கிட்டு ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டு ஜாலியாக இருந்து போகலாம். இப்போ டிங்கு வந்து எங்கள் கூட வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு மெய் மறந்து போய் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்தவங்க முதல் தடவையாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் வந்து வேண்டுறது அப்படியே நடக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, இப்போ வண்டலூர், கேளம்பாக்கம் டு வண்டலூர் போகிற ரோடு இது. அது அப்படியே இந்த ஆஞ்சநேயர் மலையிலேருந்து கீழே பார்த்தா அப்படியே தெரியுது பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கும். நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் வரணும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து கோயிலுக்கு பேக் சைடு. இப்போ நம்ம வேண்டினதெல்லாம்
நிறைவேறிடுச்சுன்னா பரிகாரம்லாம் இங்கே தான் நிறைவேற்றுவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
Thank you.